எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real agriculture life சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஜியோவையும் பிஎஸ்என்எல்லையும் நம்ம கொஞ்சம் சேர்த்து வச்சு பார்ப்போம். இப்போ நிறைய பேர் இடையில வந்து நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, jio வந்து விலை அதிகம் பண்ணிட்டாங்க, அதனால் வந்து நாம் எல்லாருமே வந்து பிஎஸ்என்எலுக்கு மாறணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசணும். ஆனால் அது மிகப்பெரிய தவறான விஷயம் அப்படிங்கிறத வந்து நாள்படையில் நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம். சில பேர் புரியாமலும் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னுடைய கருத்துக்களை வந்து நான் தெரிவிக்க விரும்புகிறேன். ஒரு காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா, நமக்கு தேவையான அந்த மொபைல் ஃபோன், லேண்ட்லைன் ஃபோனே பார்த்திங்கன்னா வாங்கக்கூடிய தகுதி வந்து பெரும்பான்மையான மக்கள்கிட்ட இல்லை. மிகப்பெரிய ஒரு பணக்காரங்கள்கிட்ட மட்டும்தான் வந்து அந்த லேண்ட்லைன் ஆகட்டும், முதல்ல லேண்ட்லைன்லேயும் விட்டோமே, லேண்ட்லைனில் மொபைல் கிடைக்கிறது அவ்வளோ சிரமமாக இருந்ததுங்க. அந்த டைமில் ரிலையன்ஸு தான் விட்டாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்தாங்க லேண்ட்லைனில் ரிலையன்ஸு. எங்கள் வீட்லேயே வாங்கினோம், அந்த ஞாபகம் வச்சு சொல்கிறேங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா செல்ஃபோன்லும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப குறைவான விலையில தான் ரிலையன்ஸ் அவங்க விட்டாங்க. என்ன அதில் நம்ம ரிலையன்ஸ் அவங்க கம்பெனி மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியும். அது மூலிமா அவங்க லாபம் சம்பாரிச்சிட்டாங்க. இருந்தாலும் நமக்கு அதில் நிறைய விஷயங்கள் கிடச்சிது. சரிங்க, அதை விடுவோம். இப்போ நம்ம ஏன் வந்து எல்லாருமே பிஎஸ்என்எலுக்கு மாறணும் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்திங்கன்னா, இதில் நிறைய அரசியல் காரணங்கள் இருக்கும். எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ரிலையன்ஸ் வந்து நம்ம பிஜேபி அரசாங்கம் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது, பிஜேபி அரசாங்கம் ரிலையன்ஸுக்கு தான் எல்லாமே செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நாம் நினச்சிட்ருக்கோம். உண்மையாக கூட இருக்கட்டுங்களேன், அதில் என்ன தப்பு இருக்குது? என்னை பொறுத்தவரையில் அதில் மிகப்பெரிய ஒன்று தவறு ஒன்றும் இல்லை. ஒரு நாட்டோட பொருளாதாரம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய தலை சிறந்த நிறுவனங்களுக்கு நிறைய சலுகைகள் கொடுத்தால் மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இப்போ ரிலையன்ஸை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, ரிலையன்ஸை நாம் அழிக்கணும் ஒழிக்கணும் நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை பேர்த்துக்கு வேலையெல்லாம் போகும் நம்ம யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் மார்ட் ஆகட்டும் ஆகட்டும் இல்லை jio ஃபோனை தயாரிக்கிறதாகட்டும், இது எத்தனை நேரடியாக மறைமுகமாக நம்ம எத்தனை பேர் நம்ம இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறோம் யோசிச்சு பாருங்கள். செல்ஃபோனுக்கு தேவையான நிறைய உபரி உபரி பாகங்கள்லாம் வந்து இந்தியாவில் தயாரிப்பாங்க, சில இம்போர்ட் பண்ணுவாங்க, அதுக்குண்டான வரிகளை கட்டுறாங்க. இதன் மூலிமா இந்தியாவுக்கு ஒரு வருமானம் வருது. அதன் மூலிமா இந்தியாவில் நம்ம ரோடு கட்டுறது, டேம் கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் என்ன ஒரு கடுப்பு அப்படின்னா, ரிலையன்ஸ் அம்பானி இவ்வளோ கோடி செலவு பண்ணி ஆடம்பரமாக திருமணம் பண்ணணுமா அப்படின்னு. நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம கல்யாணத்துக்கு நமக்கு இருக்க கெப்பாசிட்டி மீறி தான் வந்து நம்ம வந்து நிறையா வந்து திருமணங்களை நடத்துகிறோம். அதனால் கடனாளியாகி நிறையா குடும்பங்கள் நடுத்தெருவில் வந்துட்டு அந்த கடன்லேருந்து மீண்டு முடியாமல் நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா?
அப்படி நாமளே அப்படி நம்ம செலவு பண்ணுற நம்மளே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது jio ரிலையன்ஸ் ஆகட்டும், அம்பானி ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து பல கோடியில் புரளக்கூடியவங்க. இவங்களுக்கு வந்து அந்த காசு வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வருமானமாக தான் இருக்கும் இல்லையா? மேபி அதை விட குறைவாக தான் இருக்கும். அந்தளவுக்கு வருமானம் இருக்கிறவங்க இவ்வளோ ஆடம்பரமாக திருமணம் செய்வதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு தான் என்னுடைய கோட்பாடு. இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா இந்த திருமணங்களில் நமக்கு நிறைய வேலைவாய்ப்புகள் உருவாகிருக்கும். பார்த்திங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஃபோட்டோ டெக்கரேஷன் ஆகட்டும், ஹோட்டல் புக்கிங் ஆகட்டும், அப்புறம் அதுக்குண்டான ஆட்களை கூட்டிகிட்டு வரக்கூடிய டிரைவர் ஆகட்டும், வண்டி ஆகட்டும், வண்டிக்குண்டான தேய்மான செலவு எல்லாமே வந்து உள்நாட்டில் ஒரு பொருளாதாரத்தை உருவாக்குது. அதை நம்ம யாருமே கண்டுக்கிறது இல்லை. நமக்கெல்லாம் வந்து எப்படியாச்சும் இந்த கம்பெனியை ஒழிக்கணும் முடிக்கணும் அப்படின்னு தான். ஒழிச்சிட்டு நாம் எங்கே போக போகிறோம் சொல்லுங்கள்? என்றைக்குமே நமக்கு மேலே இருக்கக்கூடிய முதலாளி நல்லா இருந்தால் தான் நம்மளை மாதிரியான சின்ன சின்ன ஆளுகளும் நல்லா இருக்க முடியும். மேலே இருக்க முதலாளிகளே வந்து முடிஞ்சு போயிட்டா அப்போ நாமளும் எங்கே இருக்க போகிறோம்? அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு வந்து இந்தியா தேவையில்லை, நீங்களாம் வெளியே போங்க அப்படின்ட்டு அவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்ககிட்ட ஏகப்பட்ட காசு இருக்குது. அவங்கள அவங்கள வந்து வெளிநாட்டில் ஏகப்பட்ட பேர் வந்து வரவேற்கிற காத்துட்ருக்குறாங்க. ஏன்னா அவங்க நாட்டில் முதலீடு பண்ணி அவங்க நாட்டு பொருளாதாரத்தை ஏற்றணும். ஆனால் இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. ரிலையன்ஸை ஒழிக்கணும், அதானியை ஒழிக்கணும், டாட்டாவை ஒழிக்கணும், இந்த மாதிரி தான் பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க மறைமுகமாக நிறையா வகையில் இந்தியாவுக்கு நிறையா செஞ்சிட்ருக்கிறாங்க, பொருளாதார ரீதியாக செஞ்சிட்ருக்கிறாங்க. சரி, நம்ம இப்போ வந்து jioக்கு வருவோம். நம்ம ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ டேட்டா பேலன்ஸ் போட்டோம் நமக்கு ஞாபகம் இருக்குங்களா? கிடையாது. எனக்கு ஞாபகம் இருந்து முந்நூறுரூவாய்க்கு ஒரு மாதத்துக்கு ஒரே ஜிபி தான். அது என்னது, இன்டர்நெட்டுக்கு மட்டும்தான். காலுக்கெல்லாம் தனியாக பேசணும், சரிங்களா? அவ்வளோ செலவு பண்ணோம் இன்றைக்கி. ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி பயன்படுத்துகிறோம். ஆனால் செலவு பார்த்திங்கன்னா முந்நூறுரூவா. அதே ஒரு மாதத்துக்கு முந்நூறுரூவா. இருபத்தெட்டு நாள் என்னமோ வரும்னு நினைக்கிறேன். இருபத்தெட்டு நாள் முந்நூறுரூவா தான் செலவு பண்ணுறோம். இது எந்த அளவுக்கு வெ விலை கம்மின்னு புரிஞ்சிக்க முடியுதுங்களா? இப்போது நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னா, நான் பேசுகிறது நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அது jio வந்ததுனால தான் முடிஞ்சுது. இல்லைன்னா நான் வந்து அவ்வளோ நெட் பேக்கெல்லாம் போட்டு என்னால் பண்ண முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மறைமுகமான வகையில் வந்து இந்த கம்மியான விலையில் இன்டர்நெட் கிடைக்கிறதுனால நிறைய செலவுகள் குறையுது. எடுத்து பார்த்துக்குங்க, நம்ம வந்து இப்போ இபி பில் பே பண்ணுறோன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? போயிட்டு க்யூவில் நிற்போம். அதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு அரை நாளே டைம் எடுத்துக்கும் போய் கட்டிட்டு வரக்கு. க்யூவில் நிற்கணும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லைங்களே, கூகுள் பே ஓப்பன் பண்ணி இன்டர்நெட்லேயே கட்டிட்டு போயிடுறோம். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பணம் எடுக்கணுன்னா முதல்லலாம் ஏடிஎம் போகணும். எங்கள் வீட்டிலேருந்து மூணு நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்குதுங்க. போயிட்டு வரக்கு எட்டு கிலோமீட்டர் ஆச்சு. சாதாரணமாக ஒரு ஐநூறுரூவா எடுக்கிறனால எனக்கு அவ்வளோ செலவு பண்ணணும். ஆனால் இன்றைக்கி வந்து கூகுள் பே இருக்குது, ஜிபே இருக்குது. நான் ஈஸியாக வந்து இங்கேருந்து எங்கே வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஈஸியாக எனக்கு வேலை முடியுது. இதுக்குண்டான பெட்ரோல் செலவுகள்லாம் வந்து பார்த்திங்க கணக்கு போட்டு பாருங்கள், நம்மளோட நேரத்தோட செலவுகள் கணக்கு போட்டு பாருங்கள், இதெல்லாம் எவ்வளவோ மிச்சமாகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பனியன் கம்பெனிஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவங்க சாம்பிள் பீஸை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முறை தூக்கி தூக்கிட்டு போவாங்க கம்பெனிக்கு, இந்த பீஸு அப்ரூவ் வாங்குறதுக்காக. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லைங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்றாங்க, ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்டுறாங்க.
அப்ரூவ் ஆகி வந்துடுது. இதன் மூலிமா நேரங்கள் செலவுகள் எல்லாம் மிச்சமாகுது. இதெல்லாம் நம்ம கணக்கெடுக்கிறது இல்லைங்க. நம்மளுக்கு தேவை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய தலை சிறந்த நிறுவனங்கள் ஒழிக்கணும் அப்படின்ட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க திருமணம் செஞ்சால் செஞ்சுட்டு போகிறாங்க. அது எங்கே இந்தியாவுக்குள்ளே தானே நடத்துனாங்க, வெளிநாட்டிலேயே நடத்துனாங்க. இந்தியாவுக்குள்ள நடத்தும் போது இந்தியாவுக்குள்ளே சிறு சிறு வியாபாரிகள் அதனால பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. நிறைய ஹோட்டல் புக்கிங்காக இருக்குது. ஹோட்டலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லக்ஸரி டேக்ஸ் எல்லாம் அதிகம். அந்த டேக்ஸ் மூலிமா இந்தியாவுக்கு ஒரு வருமானம். இதெல்லாம் நம்ம கணக்கிடுற செய்கிறதில்ல இல்லைங்களா? நம்ம அதிகமாக நிறையா சேரிட்டிக்கும் பண்ணியிருப்பாங்க. நம்ம டாட்டா அளவுக்கு சொல்ல முடியாது. டாட்டா வந்து அவங்களோட மீறினாலும் ரொம்ப சிம்பிளான ஆள் தான். ஆனால் அவர் கம்பெனியும் பூரா சேரிட்டிக்குள்ளே வச்சுருக்காரு. அவர் சம்பாதிக்கிறது பூரா இந்தியாவுக்கு தான் சம்பாதிச்சிட்டு அதுக்காக அவங்கள வந்து ஒழியணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து முட்டாள்தனமான விஷயங்க. இதை தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். jio வந்ததுனால jio விலையை ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஏற்றிட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம செலவு பெரும்பாலும் குறைஞ்சிருக்குது, நம்ம பெட்ரோல் செலவு குறைஞ்சிருக்குது, நம்ம நேர செலவுகள் குறைஞ்சிருக்குது. இது எல்லாம் வந்து சேர்த்து வச்சு பார்க்கும்போது jio இன்னியும் விலை கம்மி தான். நன்றி, வணக்கம். மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.